ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி, நீங்களாம் அடங்கவே மாட்டிங்களா? ஹீரோயின் மேலே இப்படி ஒரு கேவலமான பழி போட்டால் எங்கள் விஜய் கண்டிப்பாக நம்ப மாட்டார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயின் செம ட்விஸ்ட்டு வச்சாங்க. இது எல்லாமே உங்கள் அக்கா தான் சமைச்சாங்கன்னு புளியை கரைச்சிடுச்சு. ஸோ இதை சாப்பிட்டு நம்ம தம்பி நான் ரொம்ப வந்து அவ்வளோ அசிங்கப்படுத்துவான்னு பார்த்தா நம்மளை வச்சு செஞ்சிருவானேன்ட்டு. ஆனால் நடந்த ட்விஸ்ட்டு வேறையாக இருக்கும். ஸோ எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படின்ற நிலையில தான் எல்லோரும் ருசியாக சாப்பிட்டுட்டாங்க. ஸோ அப்போ வந்து என்னடி பிளான் பண்ண, எதுக்குடி நீ சமைச்சதை நான் சமைச்சேன்னு சொன்னேன், ஏதாவது ஒரு பிளான் பண்ணி என்னை இது பண்ணணும்னு தானே நினச்ச அப்படின்றாங்க. அந்த ஒரு வெங்காய பிளான்லாம் எதுவுமே கிடையாது. என்ன நான் உங்களை மாதிரி சீப்பானவன் நினச்சிங்களா அப்படின்ற மாதிரி நான் மொத நான் எனக்கு பொறுத்தளவுக்கு அவர் திருப்தியாக நிம்மதியாக சாப்பிடணும், எனக்கு அதுதான் வேணும். மற்றபடி எனக்கு அதெல்லாம் வேறு, நீங்களாம் ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி பேசின மாதிரி இருந்தது. அவங்க இப்போ அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பார்க்குறப்ப செம சிரிப்பாக இருந்ததுன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ இன்சல்ட் பண்ணியிருக்காங்க இன்டெரக்டான்னு சொல்லணும். விஜய் பொறுத்தளவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே இருக்க கோவத்தினால சரியாக சாப்பிட்றதில்ல, அதை இந்த இடத்துல திருப்திப்படுத்திக்கணுன்றது தான் நம்ம ஹீரோயின் செஞ்சது. ஆனால் விஜய்க்கு தெரியாதா, கூட பிறந்த அக்கா எப்படி ருசியாக சமைப்பாங்க, என் பொண்டாட்டி எப்படி சமைக்கும்னு தெரியாத மனுஷனா அவரு. உடனே ஹீரோயின்ட்ட என்ன நீ இப்படி பண்ணிட்ட, நீ சமைச்சதை தூக்கி அக்காவுக்கு கிரெடிட் கொடுத்துருக்க, நீ தான் சமைச்சேன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற நிலையில சொன்னேன். யார் சமைச்சா என்ன, நீங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டீங்கல்ல, எனக்கு அந்த சந்தோஷம் போதுன்றாங்க. அட அதுதான்டா என் பொண்டாட்டி அப்படின்ற வகையில் தான் விஜய்க்கு ஒரு சந்தோஷம். ஸோ அடுத்த ஆப்பை ரெடி பண்ணுறாங்க, இவங்களுக்கு வேலையே இதுதானே அப்படின்ற நிலையில தான். ஸோ ஒரு கேக் ஆர்டர் பண்ணது வந்திருக்கு. பர்த்டேனா அஃப்கோர்ஸ் கேக் வெட்டாமல் இருக்க முடியுமா? விஜய் வேற பார்ட்டியெல்லாம் பெருசாக பண்ணாமல் கூடாதுன்ட்டாரு. கேக் வெட்டலினா அது எப்படியே பர்த்டே ஆக முடியும்? ஸோ அந்த கேக்கில் தான் நம்ம ஹீரோயினுக்கு பாம் வச்சுருக்கான்னு நினச்சி ராஜேஸ்வரி பண்ணியிருக்காங்க. ஸோ கேக்கை ஓப்பன் பண்ண ராஜி ரஜ ரஞ்சிதான்னு சொல்கிறப்பே ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தா அதில் ஹாப்பி பர்த்டே அரவிந்த்னு போட்டு விட்ருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஷாக்கு, என்ன இது இப்படி வந்திருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சியிலே நம்ம ஹீரோயின் இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம ஹீரோயின் வாங்கினதாக இருந்தது அப்படின்றத வச்சு இது கோக்குறது தான் இவங்களோட வேலையாக இருந்திருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனை நம்ம ஹீரோயின் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ இப்பொழுதைக்கு பார்த்தோன்னா நம்ம ஹீரோயினுக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுருக்காங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் விஜய் பொறுத்தளவு ஹீரோயின் மேலே கோவத்தில் தான் இருக்கார். ஆனால் இந்த மாதிரி கேரக்டரை வந்து அவங்க தப்பாக பேசினா அதை விஜயால் ஏற்றுக்கவே முடியாது. அதை விஜய் நம்புகிற அளவுக்கு அவங்க நினைக்கிற அளவுக்கு முட்டாள் கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயத்து மூலிமா ராஜேஸ்வரியை செம பல்பு வாங்குவாங்க. ஸோ தொடர்ந்து காலையிலேருந்து பல்பு வாங்குற அந்த பர்த்டேனால நம்ம ஹீரோயினை தான் அசிங்கப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு அசிங்கமும் அவங்க தான் படுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.